Hi friends, welcome to our channel RajiVikki. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பூரி கிழங்கு தான். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா கிழங்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா ஆயில், தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இவ்வளோ இருந்தால் போதும். நம்ம கிழங்க வந்து நல்லா சுவையான கிழங்க நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கடாயில் எண்ணெய் நல்லா காய விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளிப்பு வந்த உடனே கருவேப்பிலை, ஆனியன் போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நமக்கு சில பேர் வந்து அப்படியே ஃப்ரெஷ் ஃபுட் கலரே சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து எல்லோ கலர் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து எல்லோ கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அது லைக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் இல்லை 2 கிளாஸ் டம்ளரில் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ண விடுங்க. அது நல்லா பாயில் பண்ண உடனே நம்ம பாயில் பண்ண வச்சுருந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு மத்தாலேயோ அப்படி இல்லைன்னா கரண்டியாலேயோ இல்லை மசிக்கிறதுக்கு தனியாக ஸ்பெஷலாக கரண்டி வந்திருக்குதுங்க, அதால் கூட நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். மசிச்சுட்டு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கையால் கூட மசிச்சிடுவாங்க. அது அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், சில பேருக்கு வந்து திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் திக்காகவே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அது நல்லா கொதிச்ச உடனே அது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கிண்டி விட்டோடனே அது பாயில் ஆகி தனியாக எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்காக மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம். அந்த மாவில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு, லைட்டாக சால்ட்டு, லைட்டாக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவர் வச்சுட்டோம். 1 ஹவர் வச்சுட்டதுக்கப்புறம் அந்த டவ் எடுத்து நல்லா கையில் போட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டையாக போட்டு அழகாக குட்டி பூரியாக தான் தேய்ப்போம். சில பேர் வந்து பெரிய பூரியாக தேய்ப்பாங்க. இங்கே குழந்தைங்க இருக்கிறதுனால நாங்கள் குட்டி குட்டி சைஸ் தான் பூரி தேய்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா அது நல்லா ஷேப் ரவுண்ட் ஷேப்பில் அழகாக தேய்ச்சிட்டு நம்ம எண்ணெய் அதுக்குள்ளே கடாயில் வச்சுட்டு அது நல்லா பாயில் ஆகி வந்தோடனே அதில் போட்டு அழகாக எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாவ், நல்லா வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த டேஸ்ட்டு. அதனால் என் குழந்தைக்கு அதை கொடுத்தேன். என் பையனுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவனே கொடுத்தேன். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு கேட்டேன் நான். என் பையன் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படிடா இருக்குன்னு கேட்டால் சூப்பராக இருக்குன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.